அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ஆலங்குடி குரு பகவான் திருக்கோயிலுங்க. கொட்டி கொடுப்பவர் குருதாங்க. குரு பார்த்தால் கோடி நன்மை பெறுவோம். மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பெயர்ச்சி நடைபெற போது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெம்பிள்ஸ் பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கங்க. ஆலங்குடியை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர் கருவறை கோஷ்டத்தில் தரிசனம் தரும் தட்சிணாமூர்த்தி தாங்க குரு பகவான். நவகிரக தோஷத்தை நீக்குபவருங்க. வருடத்துக்கு ஒரு முறை நிகழும் குரு பெயர்ச்சியின் போது இங்கே லட்சக்கணக்கான பக்தர்கள் குரு பகவானை வழிபடுறதுக்காக கூடுவாங்க. இங்கே கோயில்லையே நமக்கு நெய் தீபம் கிடைக்குதுங்க. இருபத்தஞ்சு தீபங்கள் வாங்க வேணுங்க. இந்த கோயிலில் எப்படி தீபம் ஏற்றும் முறையை நான் சொல்கிறேன். மொத்தமாக எல்லா தீபத்தையும் ஒன்றா ஏற்றிடக்கூடாது. அதுதான் எப்படி ஏற்றணும்னு நான் சொல்கிறேன். இருபத்தஞ்சு தீபங்கள் நம்ம வாங்கி அதில் முதல் தீபத்தை கலங்காமல் காத்த விநாயகர் சந்நிதியில் ஏற்றி வச்சுட்டு சுவாமியை வணங்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர், ஏலவார் குழலம்மை உட்பட்ட எல்லா சுவாமியையும் தரிசிச்சுட்டு, அதுவும் நம்ம சத்தம் போடக்கூடாதுங்க, மௌனமாக பிரகாரத்தை நம்ம வலம் வந்துட்டு கொடிமரம் அருகே விழுந்து வணங்கிட்டு அதுக்கப்புறம் குரு பகவானுக்கு பரிகாரமாக நாம் ஏற்ற வேண்டிய தீபங்கள் மொத்தம் இருபத்தி நான்குங்க. இருபத்தி நாலு தீபத்தையும் மொத்தமாக ஏற்றக்கூடாது. இருபத்தி நாலு சுற்றுக்கள் வலம் வரணுங்க. ஒவ்வொரு சுற்றுக்கும் ஒரு தீபம் ஏற்ற வேண்டும் என்ற நடைமுறை இந்த கோயிலில் உண்டுங்க. ஆலங்குடி ஆபத் சகாயேஸ்வரர் கோயிலுக்கு வந்து ஆபத்தில் இருக்கும் என்னை காப்பாற்ற இறைவான்னு நம்ம வேண்டி துதித்தால் ஆபத் சகாயேஸ்வரர் நம்மளை மன்னித்து அருள்வதாக தலபுராணம் உண்டுங்க. சுகவாசன்னு ஒரு அரசன் இருந்தான். அவன் கொடுங்கோலன், நாட்டு மக்களை ரொம்ப துன்புறுத்தி வந்தான். அந்த அட்டுழியத்தை தாங்க முடியாத பிற மன்னர்கள் அவனை கொன்னுட்டாங்க. யமதூதர்கள் வந்து அவனை யமலோகத்துக்கு இழுத்து போனாங்க. அவன் செய்த பாவங்களை பட்டியலிட்டு யமதர்மனிடம் சொன்னாங்க. இத்தகைய கொடுங்கோலனாக இவன் பூலோகத்தில் பிசாசாக அலைய வேண்டியது அவனோட விதிங்க. யமன் சொல்ல அதன்படி பூலோகத்தில் பிசாசாக திரிந்தான் அவன். முன் ஜென்மத்தில் செய்த நல்வினையின் பலனால் அகத்திய மாமுனியை சந்தித்தான் சுகவாசன். அவரோட அறிவுரைப்படி காசி ஆரண்யம் எனப்படும் ஆலங்குடி திருத்தலம் வந்து புனித நீராடி ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரரை தரிசித்தான். பாவங்களை போக்குபவர் ஸ்ரீ ஆபத் சகாயேஸ்வரர். சுகவாசனது பாவங்களை அனைத்தையும் விலக்கி அவன் இழந்த செல்வத்தையும் ராஜ்யத்தையும் திரும்ப கொடுத்தாராங்க இந்த ஈசன். அதனால் அந்த கோயிலுக்கு போகிறவங்க குரு பகவான் கோயிலுன்னு சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தியை மட்டும் வணங்கிட்டு வரக்கூடாதுங்க. சுயம்பு மூர்த்தியான ஆபத் சகாயேஸ்வரரை போய் வணங்கிட்டு ஆபத்தில் இருக்கும் என்னை காத்தருள வேண்டும்னு சுவாமி கிட்ட நம்ம முறையிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சுவாமி நமக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பாருங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இங்கே ரொம்ப கூட்டம் இருக்கும். இது குரு பெயர்ச்சி காலன்றதுனால கோயிலில் எப்பயுமே கூட்டம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. குருவின் பார்வை தான் சிறந்த காலங்க. ஒவ்வொரு ஜாதகக்காரங்களுக்கும் குரு பார்வை தாங்க சிறந்த காலம். பஞ்ச பாண்டவர்கள் வனவாசம் போக நேரிட்டது.
வாழ்க்கையில் நிம்மதியை தொலைக்கும்படியானது. ஒரு ஜாதகத்தில் சுலபமான இடத்தில் குரு பார்வை விழுந்தாதான் அந்த ஜாதகக்காரரின் வாழ்க்கையே சிறக்குங்க. உத்தியோகம், குழந்தை பேறு, குடும்ப ஐஸ்வர்யம், கல்யாணம் எல்லாமே குரு கூடி வந்தாதாங்க நடக்கும். மூலவர் குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வணங்கினால் எல்லா நல்ல பலனும் நமக்கு கிடைக்குங்க. ஆலயத்தில் போய் நம்ம விசாரித்தாலே நமக்கு எல்லா தகவலையும் நமக்கு கொடுத்துடுறாங்க. குரு பார்க்க கோடி நன்மைங்க. கொட்டி கொடுப்பவர் குருங்க. குருவோட பார்வை நம்மளை பார்க்கும்படி இருந்தால் எல்லாத்துலேயும் ஜெயந்தாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.